தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்கும். சில மாவட்டங்களில் மழை குறைவாகவும் சில மாவட்டங்களில் மழை அதிகமாகவும் கடந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். நிறைய பகுதிகளில் கூடுதல் மழை பொழிவும் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. சில மாவட்டங்களில் நமக்கு சராசரியாக பெய்ய வேண்டிய மழை மட்டும் பதிவாகியிருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து சில நாட்கள் மட்டும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரித்து அப்புறம் சில நாட்கள் நமக்கு மழை பெய்யாமல் போயிருக்கு. ஆனால் பெரும்பாலும் அதி கனமழையோ இல்லை மிக கனமழையோ இதுவரைக்கும் செப்டம்பரில் எங்கேயும் பதிவாகலை. அதிகபட்சம் கனமழை வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. மற்றபடி நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான மழையும் மிதமான மழை மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த செப்டம்பர் முடியறதுக்குள்ள எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளவு மழை பற்றாக்குறையாக இருக்கோ நிச்சயமாக ஒரு பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாட்களாக தான் இந்த கடைசி 10 நாட்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம நண்பர்களே நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த செப்டம்பர்ல இருக்கக்கூடிய இந்த கடைசி 10 நாட்கள் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு நாட்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த மாதம் முடியறதுக்குள்ள இந்த மாதத்திற்கு தேவையான மழை பொழிவு தமிழ்நாட்டிற்கு வந்தே ஆகணும். அப்படி பார்க்கும்போது கடலோர மாவட்டங்களில் முதலாவதாக கனமழையானது தீவிரமடைய தான் போகுது. இப்போ நமக்கு வந்து விட்டு விட்டு அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்கள்ல மட்டும் நமக்கு அந்த மழை தீவிரம் அப்படிங்கிறது பதிவாகி இருந்தாலும் வரும் நாட்களில் இந்த சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா கடலோர பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இங்கே மட்டும் இல்லைங்க, தென் மாவட்டங்களிலும் மழை வாய்ப்பு இருக்கு. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் நிச்சயமாக மழை வரும். அதற்காக நமக்கு வந்து சென்னையிலேருந்து புதுக்கோட்டை மட்டும்தான் நமக்கு மழை வரும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. தென் மாவட்ட பகுதிகளுக்கும் உறுதியாக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. அதனால எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்க. இப்போ நமக்கு வந்து பகுதியான மழை பொழிவாக சில மாவட்டத்துல மட்டும் பதிவாகிட்டு சில மாவட்டங்கள்ல மழை பெய்யாம இருக்கு. இன்னும் எங்கெங்கெல்லாம் நமக்கு சரிவர மழை பெய்யலையோ அல்லது மழையினுடைய தீவிரம் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கோ அந்த பகுதிகளிலும் கனமழையானது கண்டிப்பாக அதிகரிச்சிரும். ஒரே நேரத்துல தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்களிலும் கனமழை வந்து கொட்டி தீர்க்கல அப்படின்னாலுமே கூட சில மாவட்டங்கள்லையாவது நமக்கு மழையானது உறுதியாக பதிவாகிறோம். அதுதான் நம்ம கடலோர மாவட்டங்கள்ல மழை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். வங்கக்கடல் பகுதிகளிலும் நிறைய தாழ்வு பகுதிகள் உருவாகும். இதன் காரணமாக கடலோர மாவட்டங்களில் தொடர்ந்து நமக்கு மழை தீவிரமும் நிச்சயமாக இந்த மாத இறுதியில தொடர்ந்து பதிவாகும். வட தமிழக உள் மாவட்டங்கள் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடிலும் பெரும்பாலும் காலை பகல் நேரங்கள் வானம் மேகமூட்டமும் வெயிலுடைய தாக்கம் காணப்படும். இங்கே மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் காலை மற்றும் பகல் நேரங்களில் அநேக பகுதிகளில் வானம் மேகமூட்டமாகவும் மழை தீவிரம் வந்து இந்த நேரங்களில் ரொம்ப குறைவாகவும் மாலை நேரங்களுக்கு பிறகு அதிகமாகவும் இருக்கும். மாலை மற்றும் இரவு நள்ளிரவு நேரங்களில் தான் மழை வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகரிக்கும்.
தொடர்ச்சியாக நமக்கு கடலோர மாவட்டங்களை தொடங்கி தென் மாவட்டங்கள் வரைக்கும் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். மற்ற மாநிலங்களையும் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். ஏன்னா ஆந்திரா பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பிறகும் நமக்கு அதே பகுதிகளில் தாழ்வு பகுதிகள் இன்னும் கரையை கடக்க தான் போகுது. இந்த செப்டம்பர் இறுதியில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் தொடர்ந்து ஒரிசா மற்றும் ஆந்திராவை நோக்கி நகரும். இதன் காரணமாக அந்த பகுதிகளில் கடுமையான வெள்ளப்பெருக்கும் காத்துக்கிட்டு இருக்கு. வட மாநிலங்கள் முழுவதுமாகவே இந்த செப்டம்பர் இறுதிக்குள் வெள்ளத்தில் நிச்சயமாக தத்தளிக்கும். நிறைய பகுதிகளில் கனமழையும் ரொம்ப தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு வங்கம், அதே போல மேற்கு வங்கம் மற்றும் அசாம் போன்ற மாநிலங்களிலும் ரொம்ப ரொம்ப கடுமையான மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த பகுதிகளிலும் ரொம்ப தீவிரமான மழை இருக்கும். எல்லா பகுதிகளுமே தமிழ்நாட்டை தவிர்த்து மற்ற எல்லா மாநிலங்களிலும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நமக்கு மட்டும் ஏங்க இவ்வளோ மழை ரொம்ப குறைவாக இருக்கு அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக தமிழ்நாட்டிற்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை காத்துக்கிட்டு இருக்கு. அது வடகிழக்கு பருவமழையில் நிச்சயமா நடக்கும். இந்த செப்டம்பர் மாதங்கள் பொறுத்த வரைக்கும் இயல்பு மற்றும் இயல்புக்கு ஒட்டிய மழை பொழிவு அப்படிங்கிறது எல்லா மாவட்டங்களிலும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால நமக்கு மழை தீவிரம் அப்படியே நமக்கு வந்து எல்லா இடங்களும் குறைஞ்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, நிச்சயம் அதிகரிக்கும். விட்டு விட்டு நமக்கு மழை பகுதியாக இருக்கும். செப்டம்பர் முடிவறதுக்குள்ளேயே நமக்கு வந்து எல்லா மாவட்டங்களிலும் சராசரியாக பெய்ய வேண்டிய மழை பொழிவுகள் கண்டிப்பாக பதிவாகிரும். ஆனால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது. அதி கனமழை மற்றும் மிக கனமழை வந்து வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதி கனமழை, மிக கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.